வணக்கம் டீச்சர்ஸ், SRI BALAJI Kandasamy. இதில் பாருங்கள் ஒரு நல்ல நியூஸ். அதாவது காலி பணியிடங்கள் நிரப்புறது சம்மந்தமாக இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்கள் இவங்களோட அந்த இடம் சூஸ் பண்ணுறதுக்கான அந்த இது வந்திருக்கு. அதாவது இங்கே என்னென்னா கீழே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்களேன், இந்த பணி நியமன இடம் தேர்வு செய்யும் வகையில், இதுதான் முக்கியமானது. இந்த இடத்துல தொடக்க கல்வி இணை இயக்குனர் அளவில் சென்னையில் நேரடி கலந்தாய்வு முறையில் பணி நியமன ஆணை வழங்கப்பட உள்ளது. இதுதான் முக்கியமான ஒரு நியூஸ் இது. இதில் பாருங்கள், இந்த போஸ்டிங் வந்து உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு எண்ணிக்கையான பணி நாடுனர்கள் அப்ளிகேஷன் போட்டவங்க, செலெக்ஷன் ஆனவங்க, அந்த லிஸ்ட்டெல்லாம் அவங்க இந்த ப்ராசஸ் எல்லாம் முடிச்சுட்டு நியமன பணி நியமன ஆணை வழங்கப்பட உள்ளது எனவும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த இடத்துல நம்ம பார்த்துக்கலாம். இதுக்குண்டான அந்த கலந்தாய்வு அந்த இது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு எப்போன்னா பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இது நேரடி முறையில் இடஒதுக்கீடு கலந்தாய்வு நடைபெற உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். என்னென்ன டேட்டில் யார் யார் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது. அதாவது சென்னையில் சேத்துப்பட்டு அப்படிங்கிற வந்து எம்சிசி ஹையர் செகண்டரி ஸ்கூலில் ஒன்று முதல் இரநூத்தி ஐம்பது வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த தர வரிசை எண் டேட் பாருங்கள் பதினாலு ஏழு, நேரம் வந்து காலைல ஒம்பது மணிக்கு. அதே மாதிரி இரநூத்தம்பத்து மூணுலேருந்து ஐநூறு வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த பணி நடக்கூடிய அந்த தர வரிசை எண் வைஸாக வச்சு இந்த பாருங்கள் பிற்பகல் ஈவினிங் டைமில் ஒன்றரைக்கு இங்கே ஸ்டார்ட் பண்ணிக்குவாங்க. இப்படியாக ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு எண் வரை இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து பதினெட்டாம் தேதி வரைக்கும் அந்த இது கொடுத்துட்றாங்க. ஒவ்வொரு பிளேசஸும் இதில் கொடுத்துட்டாங்க. இதில் ரொம்ப முக்கியமானது நீங்கள் அந்த டைமுக்கு முன்னதாகவே போயிடணும் அப்படிங்கிறத அவங்க ரொம்ப வலியுறுத்தி சொல்லிட்டு இருக்காங்க. இது வெரி வெரி இம்பார்ட்டண்ட். ஓகே, இது எவ்வளோ பெரிய நல்ல நியூஸாக இருக்குது பார்த்திங்களா. அதாவது அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்கறதுக்கு உண்டான அந்த கலந்தாய்வு வந்து இந்த இடத்துல நடந்துகிட்ருக்கு. ஸோ அடுத்தடுத்து தன்னுடைய வேலைகள் வந்து இப்போ பாருங்கள், பிஜிடிஆர்பி அதுக்கு இன்னைக்கு இந்த டேட் பாருங்கள் ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கொடுத்தது. பத்தாம் தேதியே வந்து பார்த்திங்கன்னா பிஜிடிஆர்பிக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்க. அடுத்தடுத்த நாட்கள்லேயும் இந்த மாதிரி மாற்றங்கள் வந்துட்டு இருக்கு பாருங்கள். இனிமேல் இதுக்கு மேலே பாருங்கள், அடுத்தடுத்த beo எக்ஸாமுக்கு உண்டானது அடுத்தடுத்து ப்ராசஸ் எல்லாமே பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் நீங்கள் வந்து டைமை வேஸ்ட் பண்ணாமல் படிக்க ஆரம்பிச்சிருங்க. Very very important. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டைம் இந்த இயர்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி உங்களுக்கு நிறைய பேருக்கு போஸ்டிங் வரப்போகுது. அது டீச்சிங் டிபார்ட்மெண்ட்டில் நிறைய வேகன்சியை ஃபில் பண்ண போகிறாங்கிறது நம்ம இதில் தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். Thank you.